நமஸ்காரம். பொதுவாக நம்முடைய கருத்து இப்படி இருக்கிறது. இது கலிகாலம், இந்த காலத்துக்கு தகுந்தாப்புலே தான் இருக்க முடியும். அதென்ன நான் மட்டும் பொய் பேச மாட்டேன், ஏமாற்ற மாட்டேன் என்று சொன்னால் இந்த காலத்துக்கு உதவுமா? அப்படியெல்லாம் அப்பழுக்கில்லாத நல்லவனாக இருக்க முடியாதே. குடும்பத்துக்குள் ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து என் நன்மை தீமைகளை அடுத்தவரிடத்தில் பகிர்ந்து கொண்டு வாழ வேண்டும் என்று சொன்னால் அதெல்லாம் எந்த காலத்தில் பேசுகிறீர்கள்? இன்று அப்படியெல்லாம் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லை. அவரவர் குடும்பம் அவரவருக்கு. ஏதோ நம்மால் என்றவரை உதவலாமே தவிர அந்த நாளை போல் சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தை, இவர்களுடைய பெண்ணு பிள்ளை அவர்களுக்காகெல்லாம் உழைத்து கொண்டு அப்படி இருப்பதெல்லாம் இந்த நாளில் இல்லை. என் பாட்டை பார்க்கவே சரியாக இருக்கிறது. இதை போல் ஒவ்வொன்றும் அந்த நாளில் இருப்பது இப்போது நடக்குமா? காலத்தை சொல்லுவோம் அல்லது இடத்தை சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம நாட்டில் நடக்குமா? ஊழலற்று இருக்க வேண்டும், தெருக்களெல்லாம் பளபளா என்று இருக்க வேண்டும். இதை போல் கேட்டால் இது என்ன வளர்ந்த நாடா? இந்த நாடு இப்படித்தானே இருக்கும், இது மாறப்போகிறதா என்றும் சொல்லிவிடுவோம். இந்த நாடே இப்படித்தான், யாருக்கும் நேரம் காலம் தெரியாது, பங்க்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ண மாட்டார்கள். நம்ம தேசத்து பங்க்சுவாலிட்டின்னு உலகம் முழுக்க எல்லாரும் பேசுவார்கள் என்று ரொம்ப ஜெனரலைஸ் பண்ணிவிடுவோம். காலமே இப்படித்தான், இடமே இப்படித்தான், மக்களே இப்படித்தான். இல்லையே, இது சற்று மாறுபட்டு இருக்கலாமே, இனிமேலாவது இருக்கலாமே என்றால் அதை ஒத்துக்கொள்ள மாட்டோம். சரி, இப்படி எல்லாமே ஜெனரலைஸ் பண்ணுகிறோமே, ஆனால் நான் என்னும் தனி மனிதன் என்னை எடுத்துக்கொண்டால் ஜெனரலாக ஊருக்கு என்ன நடக்குமோ அதுதான் எனக்கு நடக்கும்னு எதிர்பார்க்கிறேனா? சின்ன சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரை. ஒரு பரீட்சையில் யாருமே தேராவிட்டாலும் நானாவது தேர வேண்டும். அது எப்படி? நூறு பேர் எழுதினால் பத்து பர்சன்ட் தான் பாஸ் போடுறார்கள்னு வச்சுக்கோம். ஏதோ ஒரு டஃப் எக்ஸாம், பத்து பர்சன்ட் தான் பாஸ். அதிலும் தொண்ணூறு பேருக்காவது தான் நமக்கு நடக்க போகிறது என்று நினைப்போமா? பத்து பேருக்கு கிடைக்கிறதே எனக்கும் கிடைக்கும் நினைப்போமா?
அங்கு மட்டும் நமக்கு ஒரு சிறப்பை, செலக்டிவ் பிரிஃபரன்ஸை எதிர்பார்க்கிறோம். இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் ஜெனரல். வெள்ளம் அடித்து போகும் போகும்போதுதான் அதன் வழியில் தான் எல்லாரும் செல்ல முடியும். கலியுகம் இவ்வளவுதான், அங்கெல்லாம் சொல்லிவிடுவோம். ஆனால் எனக்கு என்று ஒரு காலேஜ் சீட்டு கிடைக்க வேண்டும், ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு போனேன், அதுதான் ஆயிரக்கணக்கானோர் அப்ளை பண்ணியிருந்தார்களாம், அதில் மூணு பேர் செலக்ட் பண்ணுவார்கள், எனக்கு கிடைக்கும். ரொம்ப செலக்டிவ். ஒரு வியாதி, நிறைய பேருக்கு அந்த வியாதி வரும்போது ஏன் நோய் தொற்று வந்தது, நமக்கு வர வேண்டாம் என்று தானே பார்த்தோம். இத்தனைக்கும் சுத்தி பார்த்தவர்களுக்கெல்லாம் இருந்தது. நமக்கு வர வேண்டாம், வராது, நாம் எங்கும் போகாது இருப்பேன் என்று தனக்கு வராது நம்பினோம். அது இந்த நோய் மட்டுமல்ல, பல நோய்களும் இருக்கட்டும். எடுத்தெடுப்பிலா நமக்கு வந்துவிடும்னு பயப்படுவோம், வராது என்று தானே நம்புவோம். இதே போல் இடங்களிலெல்லாம் ஜெனரலைஸ் பண்ணுவதே இல்லை. ஊருக்கு நடப்பதுதான் எனக்குன்னு சொல்லுவதே இல்லை. அங்கு மட்டும் எனக்கு ஒரு தனி சிறப்பான ஸ்டேட்டஸ், எனக்கு இது நடக்கும் என்று விரும்புகிறோம். இதை நான் சரி தவறு சொல்லக்கூட வரவில்லை. தாராளமா அதுவே பாசிட்டிவ் திங்கிங்காக இருக்கட்டுமே, ஆக்கப்பூர்வமான எண்ணம். நான் சொல்ல வந்தது, இதிலெல்லாம் எப்படி சிறப்பு தகுதியை எதிர்பார்த்து எனக்கு மட்டும்னு சொல்லுகிறோமோ அதே போல கலியுகம் கொடுமையாகவே இருக்கட்டும், நான் நல்லவனாக இருந்து விட்டு போகிறேன். என்னை சுற்றி இருப்பவர்கள் பொய் சொல்லுபவர்களா இருக்கட்டும், நான் உண்மை பேசுவனாக இருந்து விட்டு போகிறேன். யாராருக்கோ என்னென்னவோ கெடுதல் நடந்திருக்கட்டும், நான் அதை திரும்ப இன்னொருத்தருக்கு செய்ய மாட்டேன், கெடுதல் நினைக்க மாட்டேன் என்று நான் இருக்கட்டும். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் குடும்பத்துக்கு உதவாதவர்களாக இருக்கட்டும், நான் உதவுவனாக இருந்து விட்டு போகிறேனே. இதை பேசும்போது மட்டும் இல்லை இல்லை, இது காலத்தோடு தான் செல்ல முடியும், நான் மட்டும் தனித்து வாழ முடியுமா என்று சொல்லிவிடுவோம். இது கொஞ்சம் இருநிலைப்பாடாக தோன்றுகிறது. ஒன்று எல்லாத்தையும் ஜெனரலைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேண்டும், அல்லது எதிலும் ஒரு ப்ரிஃபரன்ஷியல் ஸ்டேட்டஸை நான் எதிர்பார்த்து சொல்ல வேண்டும். சற்று சிந்தித்து பாருங்கள், எப்படி இருந்தால் சரி நியாயம் என்று புரியும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.